மனு தாக்கல் செய்ய சென்ற போது ஆளும் கட்சியினர் அத்துமீறலில் ஈடுபட்டது குறித்து புகார் மனு அளிக்கப்பட்டுள்ள நிலையில் அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுப்பார்கள் என அதிமுக வடசென்னை வேட்பாளர் ராயபுரம் மனோ தெரிவித்துள்ளார். வடசென்னை நாடாளுமன்ற தொகுதி தலைமை தேர்தல் அலுவலகத்தை முன்னாள் அமைச்சரும் கழக அமைப்பு செயலாளரும் வடசென்னை தொகுதி பொறுப்பாளருமான ஜெயக்குமார் திறந்து வைத்தார். தொடர்ந்து மறைந்த முன்னாள் அமைச்சர்கள் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் வடசென்னை அதிமுக வேட்பாளர் ராயபுரம் மனோ பங்கேற்றார். நிகழ்ச்சிக்கு பின் News7 Tamil செய்திக்கு பேட்டியளித்த அவர், மனு தாக்கல் செய்வதற்காக சென்றபோது ஆளும் கட்சியினர் அத்துமீறியது குறித்து போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுப்பார்கள் என நம்பிக்கை தெரிவித்தார். தங்களின் பிரச்சாரம் மத்திய மாநில அரசுகளின் மக்கள் விரோத செயல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இருக்கும் எனவும், முதல் பிரச்சாரமானது RK நகர் தொகுதியில் இருந்து தொடங்கப்பட உள்ளதாகவும் அவர் கூறினார்.